சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி உணவு திட்டத்தை ஏற்படுத்தி இரவுணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பேர் கொள்கை தலைவர்கள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலை அம்மாளை கொள்கை தலைவராக ஏற்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்லி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது நாளாக ஸ்ரீவைகுண்டம் கோட்டைக்காடு உண்டியலூர் ஏரல் கீழமங்கலக்குறிச்சி சிறுதண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவருக்கு மதிய உணவும் அண்ணாநகர் கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசன்குளம் மாரமங்கலம் காடு தலவாய்புரம் சம்படி சம்படி காலனி மேலச்சம்படி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் இருநூத்தி பதினாறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது